வணக்கம் மக்களே, நம்ம மதுரை தொண்டி தேசிய நெடுஞ்சாலை பக்கத்தில் இருக்கக்கூடிய M.S நகர் வந்து ஒரு மாபெரும் லோன் மேளா வந்து கண்டக்ட் பண்ண போறாங்க. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 21 செப்டம்பர் மற்றும் 22 செப்டம்பர் சனி மற்றும் ஞாயிறு. அது மட்டும் இல்ல 28 செப்டம்பர் மற்றும் 29 செப்டம்பர் சனி மற்றும் ஞாயிறு ஆகிய தினங்கள்ல வந்து இந்த மாபெரும் லோன் மேளா நடக்க போகுது. நிறைய பேருக்கு ஆசைகள் இருக்கும், நம்முடைய கனவு வீடு வேணும், கனவு நிலம் வேணும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு வந்து லோன் வசதி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு எண்ணமும் இருக்கும். ஸோ அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கு நிறைய நிறுவனங்களும் வந்து கலந்துக்க வராங்க. ஸோ இன்றைய தினங்களில் வந்து நிச்சயமா நீங்க இந்த லோன் மேளால கலந்துக்கிட்டு உங்களுக்கான கனவு இல்லத்தை, கனவு நிலத்தை வந்து நீங்க நிச்சயமா தேர்ந்தெடுத்து மகிழலாம். இந்த லோன் மேளால கலந்துக்கிற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு முற்றிலும் வந்து இலவசமாக பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ரெடி டு OCCUPY வீடு எனக்கு வேணும் அப்படின்னாலுமே இங்கே அவைலபிள் இருக்குது. 3 சென்ட் இடத்துல 2 BHK வீடு 35 லட்சத்துக்கும் இங்கே அவைலபிள் இருக்குது. ஸோ நிச்சயமாக அந்த மாபெரும் லோன் மேளால கலந்துக்குங்க. உங்களுக்கான கனவு இல்லத்தை உள்ள மகிழ தேர்ந்தெடுத்து மகிழுங்க. நன்றி.